இந்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு டிஃப்ரெண்டான craft ஒன்று பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுவோம் பார்த்துருவோம். கார்ட்போர்டு அட்டை வந்து எடுத்துக்கிறேன். இதை ரவுண்டாக வந்து கட் பண்ண போகிறோம்.
இப்போ கார்ட்போர்டு அட்டைக்கு மேலே தட்டை வச்சு ரவுண்டாக வந்து மார்க் பண்ணிக்குவோம். அந்த மார்க் பண்ண இடத்த அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த அட்டை அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக மா இலை வந்து எடுத்துக்கிறேன். அதில் உள்ள காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இந்த மா இலையை கார்ட்போர்டு அட்டையில் எப்படி வச்சு பின் போகிறேன்னு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி தான் எல்லா மா இலையும் இதில் செட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ எப்படி ரெடி பண்ணிக்கணும்னு பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பிஞ்சு மா இலை வந்து எடுத்துங்க. இதில் உள்ள காம்பையும் கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இந்த மா இலையை ரெண்டாக மடித்து ஸ்டாப்லர் பின் போட்டுக்குவோம். இப்போ இந்த மா இலையில இந்த இடத்துக்கு நேரம் ஒரு லேயர் அரேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்கு நான் டபுள் சைட் டேப்பு தான் யூஸ் பண்ண போகிறேன். அடுத்ததாக செண்டி பூ வந்து எடுத்துக்கேன். இதில் உள்ள காம்பையும் கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இந்த பூவெல்லாம் இந்த இடத்துக்கு நேராக தான் அரேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்கும் டபுள் சைட் டேப்பு தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நமக்கு பூத்தட்டு வந்து ரெடி. இது ஒரு சைடு வந்து இருக்கட்டும். அடுத்ததாக விளக்கு வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கு பின்னாடி டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு அதுக்கு மேலே முல்லைப்பூவை வந்து ஒட்டிக்குவோம். இப்படி ஒட்டினோம்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, விளக்கோட லுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இனி இந்த விளக்கை பூத்தட்டோட சென்டரில் வச்சுருவோம். அப்படியே விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டுக்குவோம். இப்போ பாருங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இதை அப்படியே பூஜை ரூமில் வச்சோம்னா இன்னும் அழகாக இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்க, அடுத்து என்ன பண்ணாலும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
शुभं कुरु त्वं कल्याणम् आरोग्यं।